பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல சிவகுமார் ஒவ்வொருத்தர்கிட்டயா போயிட்டு ஜாக்லினை பத்தி பேசிக்கிட்டே இருக்கார். அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ரியா கிட்ட கேட்ட பல விஷயங்கள், அதுல ரியா சொன்ன உண்மைகள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். பவித்ரா முத்துக்குமார் ரெடியா நடந்த கான்வர்சேஷன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை தவிர்த்து எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுமே ஒரு சிலர் இருக்கு, அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுருங்க. மறக்காம லைக் போட்டு வீடியோ பாருங்க மக்களே. லைக் போட்டுறது தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் என்னன்னா, 4 கண்டஸ்டன்ஸ் நாளைக்கு வீட்டுக்குள்ள நுழைய போறாங்க அப்படின்றது தான் தகவல். ஜெஃப்ரி, ஆனந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யா, இந்த 3 பேர். அதுல ஜெஃப்ரி மற்றும் இது சத்யா வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா அர்ணவ் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்னன்றது பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை வருதுன்ற மாதிரி சொல்றாங்க. சாட்டர்டே எபிசோட்ல ஒரு சம்பவம் செஞ்சாங்களே, அந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்ட நம்பருக்கு ஒரு சண்டை வருதுன்ற மாதிரி தகவல் வருது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த சம்பவம் என்னவா இருக்க போகுது அப்படின்றது எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து சிவகுமார் இருக்கார் இல்லையா? ஸோ ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் ரவீந்திரன் சாருக்கு எதிராக வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல முத்துக்குமார் கிட்ட போய் பேசலன்ட்டு. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர்கிட்ட பதிவு பண்றாரு சிவகுமார். ஃபர்ஸ்ட் ரவீந்திரன் அங்க ஃபீல் பண்ணி மூலையில உட்காரும் போதே போய் முதல்ல பதிவு பண்ணாரா. ரெண்டாவது, ஸோ அவர் வந்து அந்த இது லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து பதிவு பண்றாரு, சார் ஜாக்லினை நீங்க உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் தானே பார்த்தீங்க, ஜாக்லின் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தானே, ஆனா ஜாக்லின் வீக்கெண்ட் எபிசோட்ல உங்களை பத்தி எப்படி சார் பேசலாம், எப்படி சொல்லியிருக்கலாம், அது எப்படி பண்றாங்க பார்த்தீங்களா, ஜாக்லின் தான் மெயின் காரணம் சார், எப்படி ஜாக்லின் தான் உங்களை இந்த மாதிரி பண்றதுக்கான மெயின் காரணமே, அதை நீங்க பாத்துங்க, நீங்க உஷாரா இருங்க சார், ஜாக்லின் எப்படிலாம் பண்ணிட்டு போயிருக்காங்க நீங்க தெளிவுபடுத்துவீங்க சார்ன்ற மாதிரி ஆல்ரெடி அந்த மனுஷன் இதுவா இருக்காரு. இதுல ஏத்து ஏத்து ஏத்துன்னு ஜாக்லின் மேல இன்னும் ஏத்தி விடுறாரு. எதுக்கு சிவா, என்ன பண்றீங்க நீங்க, என்ன ட்ரை பண்றீங்க அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. அதுல பார்த்து இருந்துங்க என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்குங்கன்ற மாதிரி அந்த இடத்துல போட்டு விட்டார். சரி, இதுதான் பரவாயில்லன்னு நினைச்சா அடுத்து என்ன பண்றாரு, முத்துக்குமாரும் சிவகுமாரும் கார்டன் ஏரியால பண்ணும்போது எனக்கு ஜாக்லின் பண்றதே பிடிக்கல, எனக்கு சுத்தமா பிடிக்கல, எனக்கு இரிட்டேட் ஆகுதுன்ற மாதிரி அங்க ஜாக்லினை பத்தி முத்துக்குமார் கிட்ட சொல்றாரு. அப்ப முத்து வந்து என்ன சொல்றாருன்னா, முத்து பொறுத்தவரையும் நான் ஜாக்லினா ஃப்ரெண்டாவே பார்க்கல, நான் எப்படி விஷாலு அருண் இவங்கெல்லாம் பார்க்கணும் அதே கேட்டகரியில தான் ஜாக்லினை பார்க்கறேன்னு சொன்னாரு. முத்து அப்படி அதே கேட்டகரியில நீ பாக்குற, விஷாலும் இவங்கள மாதிரி தான் ஜாக்லினையும் பாக்குறியா? ஸோ ஒரு காலத்துல ஃப்ரெண்டுன்னு சொன்னாருங்க, ஜாக்லின் எனக்கு ஃப்ரெண்டுன்னு சொன்னாரு, போன வாரம் ஃப்ரெண்டு இல்லைன்னு சொன்னாரு, இந்த வாட்டி நான் ஃப்ரெண்டாவே பார்க்கலன்னும் போது எதுக்கு இது அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஒண்ணு. அடுத்து என்ன சொல்றாரு, ஜாக்லினோட கேம் பிளேவே என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஸோ போன வாரம் என்னடானா எனக்கு சப்போர்ட் பண்ணா, இந்த வாரம் என்னடா அவனுக்கு சப்போர்ட் பண்றா, என்னதான் பண்ண வரா, இப்படி ஏன் மாத்தி மாத்தி இது விஷயங்கள் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தோணுது. அதே மாதிரி தெரியாத விஷயத்த பணப்பொட்டி மேட்டர்ல தெரியாத விஷயத்த எனக்கு எப்படி சொல்றது அப்படின்றத சொன்னாரு. அந்த ஒரு பாயிண்ட் வேலிட். ஏன்னா ஜாக்லினுக்கு ஒரு பணப்பொட்டி மேட்டரை பத்தி இவர் ரவீந்தர் முத்துக்குமார் கிட்ட பேசினாரா பேசலையான்னு தெரியாம ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. கரெக்ட் தான், அந்த பாயிண்ட் நான் அக்ரி பண்றேன், இல்ல எந்த விதமான மாற்றம் கருத்து இல்லை. அது ஜாக்லின் பண்ணது தவறு. ஆனா இன்னொரு அந்த இடத்துல இன்னொரு விஷயம் யோசிக்க தோணுதுன்னா, முத்து இவர்கிட்டயே ரவீந்தர் கிட்டயே போய் சொல்லியிருப்பாங்க, நீங்க எல்லாரும் முத்துக்குமாரை பண்றது இல்ல, ஏன்னா இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே முத்துக்குமார பக்கம் பெருசா போல, அடிச்சது எல்லாமே சௌந்தர்யா, விஷாலு, ஜாக்லின் இந்த 3 பேர் தான் மெஜாரிட்டியா தாக்குறதுனால இது அவங்களுக்கு தோணி இருக்கு. அதை ரவீந்தர் கிட்டயே சொல்லியிருக்காங்க, 2-3 வாட்டி கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த பணப்பொடி மேட்டர் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம், கேட்காம போய் இன்ஃபர்மேஷன் சொன்னது ஜாக்லினோட தவறு, தவறு, தவறு. ஓகே, அதுக்கப்புறம் சொல்றாரு சிவகுமார் வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, இது தீபக் வந்து என்னோட அப்பா, ஒரு அப்பா ரேஞ்சில் இருக்கிற மாதிரி பாக்குறேன், ஒரு அப்பாவா இருந்து இந்த கேம் விளையாடினா ஒரு பயங்கரமா இருக்கும்ல, அந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து முத்துக்குமார் என்ன சொல்றாரு, ரவி சார் பண்ணது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அது எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லாம போயிருச்சு, அவர் இந்த மாதிரி ப்ரொமோட் பண்றதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஸ்டாப் பண்ணியிருப்பேன், நிறுத்திருப்பேன், அவர் ஏன் இப்படி பண்ணாருன்றது எனக்கு தெரியலன்ற மாதிரி வருத்தமும் ஒரு பக்கம் தெரிஞ்சிட்டு இருக்காரு. ஓகே, அதுக்கப்புறம் டிடிஎஃப்ல வந்து நான் எல்லாருக்காகவும் ப்ளே பண்ணதான் தப்பு, இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணியிருக்கோம், இண்டிவிஜுவலா இது பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றதையும் சொல்லிட்டு, ரயான் வந்து டவுன் ஆனா அவங்க அக்கா வந்ததுக்கு அப்புறம் டவுன் ஆனதுக்கு அப்புறம் அவனை மோட்டிவேஷன் பண்ணதே நானு, அதுக்கப்புறம் ரயானோட ஆட்டம் இதெல்லாம் வந்து பயங்கரமா பண்ணியிருக்கான். பட் எனக்கு என்னன்னா மத்தவங்களை காலை வாரி விடுறது, மத்தவங்களை கீழே தள்ளுறது இந்த மாதிரிலாம் எனக்கு தெரியாது, நான் வந்து எனக்கான கேம் விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, அப்படியே கேமராவை கட் பண்ணோம்னு வச்சுக்கலாம். உள்ள சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்ட, ரியா கிட்டயும் இன்னொரு நபர்கிட்டயும் கேட்கறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, வெளியே வந்து இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரீமா இறங்கி பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா உடனே சொல்றாங்க, போன சீசன்லாம் இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்குன்றதை சௌந்தர்யாவே சொல்றாங்க. பட் நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸையே நான் கொடுத்துருக்கவங்க எல்லாம் ட்ரஸ்ட் பண்றேன், 100% என் சைட்ல இருந்து இந்த மாதிரி வந்து நெகட்டிவ்ஸ் நடந்திருக்காது, அது வந்து என்னால இதுவே பண்ண முடியாது, நான் நம்புறேன் அப்படின்னும் போது, இல்ல சுனிதா வேற அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லும் போது எனக்கு டவுட் ஆகுது, அதுல எந்த ரீதியில மனிப்புலேஷன் இருக்கு, எந்த பர்சன்டேஜ் இப்பெல்லாம் நடந்திருக்கு, பட் எனக்கு தெரிஞ்சு என் டீம் நிஜமா பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை நான் உறுதியா நம்புறேன்ற மாதிரி அவங்க மேல ஒரு பக்கம் கான்பிடென்ட் வச்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள். ஓகே, அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரியா வந்து சொல்றாங்க, உனக்கு இந்த மாதிரி இந்த ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, உனக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ரியா கிட்ட கேட்கும்போது, ஆமா எனக்கும் நடந்திருக்கு, ஆனா எக்ஸ்ட்ரீம் லெவலா போச்சா இல்லையான்னு தெரியல, பட் நடந்திருக்கு அப்படின்றத சொல்லுவாங்க. நடந்திருக்கு, ஒரு பிடிக்காத நபர் கேட்கும்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது அந்த இடத்துல ரியாவே ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க, ரியாவே ஓப்பனா போட்டு உடைக்கிறாங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு விஷயம் ஃபீல் ஆச்சு. சௌந்தர்யா சொல்றாங்க, இன்னொரு டாபிக் இது என்னன்னா, வீட்டுக்குள்ள வர எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாமே ஜாக்லினும் முத்துவும் பிரைஸ் பண்ணீங்க, நல்லா ஒர்க் போட்டாங்க, இதெல்லாம் பண்ணோம், அவங்க வின் பண்ணணும்னு நினைக்கும் போது அப்ப நான் ஏன் வின் பண்ணக்கூடாதுன்ற கேள்வி வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரியா சொல்றாங்க, எனக்கு ஒரு பார்வை இருந்தது, ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொருத்தர் போயிட்டு என்ன சொல்லுமோ அதான் சொன்னேன், ஆனா நீ ஃபீலிங் டவுனா இருக்கும்போது நான் உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேன் அப்படின்றத சொன்ன உடனே சௌந்தர்யா சொல்றாங்க, 3 பேர் வந்து பேசுனீங்க, சிவா, தர்ஷா, நீ, இந்த 3 பேர் எனக்காக வந்து பேசிட்டீங்க, அது எனக்கு ஒரு விதமான ஆறுதலா தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்துல நடக்குது. ஓகே, அடுத்து ஒரு பக்கம் முத்துக்குமாரன் வெளியே கார்டன் ஏரியால போயிட்டு அந்த சோபால உட்காந்து பேசுவாங்களா, அந்த சோபால போய் படுத்துட்டாரு. பவித்ரா போயிட்டு வெளியே தூங்காதீங்க, இது கொசு கடிக்கும், உள்ள வாங்க முத்து அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நான் இண்டிவிஜுவல் பிளேயர், நான் தனியா எங்க இண்டிவிஜுவல் பிளேயர் நீங்க சொன்னீங்க, ஆனா சாச்சனா போகும்போது அழுவுறீங்க, மஞ்சரி போகும்போது அழுவுறீங்க, தீபக் போகும்போது அழுவுறீங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கலாய்ச்சி விட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஃபன்னியான டிஸ்கஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா முத்துக்குமரன் சொல்றாரு, இது பவித்ரா சொல்றாங்க, நமக்கானது நம்ம தேடி வரோம், நம்ம அதுக்கான உழைப்பு போட்டுக்கிட்டே இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லி ஒரு ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷனா தான் நான் அந்த இடத்துல பார்த்தேன். அந்த இடத்துல சுனிதா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நல்லா பண்ணிட்டீங்க முத்து, எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க முத்து, எதுக்கு ஓட்டு போட்டு நாமினேட் பண்ணீங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் அதுல கவுண்டர் இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது, ஆனா இந்த வீக்கிலேயே ஸோ என்னன்னா அண்டர் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் ஃபைனலிஸ்ட்ல எதிரே பார்க்க மாட்டோம்னு நினைச்சு இந்த வீட்டுக்குள்ள வந்தது தான் பவித்ரா. பவித்ராலாம் போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்லிட்டு இந்த ஃபினாலே வீக் வரையும் வந்திருக்கா. இதெல்லாம் பெரிய விஷயம் பவித்ராவை பொறுத்த வரையும்ன்ற மாதிரி அங்க பவித்ராவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து சுனிதா அவங்க தங்கச்சி வந்து வெளியே போனோன்னு முத்து தான் உன்னை நாமினேட் பண்ணிருக்கா, நீ அவங்க கூட போய் சுத்திட்டு இருக்கியா, இதெல்லாம் பண்ணிருக்கியா அப்படின்ற மாதிரி. ஸோ என் தங்கச்சிலாம் என்ன திட்டினா அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் கிட்ட சொன்ன உடனே முத்து வெளியே வந்து நான் சாரி கேட்டுறேன் அப்படின்ற மாதிரி முத்து பேசி முடிச்சிட்டார். இங்க இப்படியே கட் பண்ணணும்னு வச்சுக்கலாம், அப்படியே உள்ள லிவிங் ஏரியால போனோம்னு வச்சுக்கலாம், ஒரு பக்கம் சிவகுமார், இன்னொரு பக்கம் சௌந்தர்யா. அப்ப சிவகுமார் கிட்ட சொல்றாரு, எனக்கு ஜாக்லின்லாம் சுத்தமா பிடிக்கல, ஜாக்லின்ன்றது டேஞ்சர், அப்படியே அபாயம் அபாயம், தூரம் போயிருங்க தூரம் போயிருங்கன்ற மாதிரி நான் தூரம் போய் நிக்கிறேன், அவங்க பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, விருப்பமே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு, ஆனா இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா, ஒரு விஷயத்த போய் இது பண்றாங்க. அதுல ரயானுக்கு டிடிஎஃப்ல ஏன் சப்போர்ட் பண்ணல, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுனாங்களே, ஏன் ரயான் டிடிஎஃப்ல ரயான் கூட நிக்கலன்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. சார் ஒரு லாஜிக்கா பேசுறீங்களா, ஒரு சென்சிபிளா ஒரு பேசுறீங்களான்றது எனக்கு கேள்வி புரியல. வீக்கெண்ட்ல ரோஸ்ட் பண்ணிருக்காங்க, கேம்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்க கூடாதுன்ட்டு. இது டிடிஎஃப் கேம்ல யாருக்கு இது பாயிண்ட் ஏத்தணுமோ, யாருக்கு போனா நமக்கு வருமோ அப்படிதானே பார்க்கணும். எல்லா இடத்துலயும் ரயனுக்கு போய் நின்று இருக்கலாமே, ரயனுக்கு இது செஞ்சிருக்கலாமேன்னு கேள்வி கேட்கறாங்களே, அதெல்லாம் எனக்கு பேஸ்லெஸ்ஸா இருக்கு. அது ஒரு பாயிண்ட்னு எடுத்துன்னு வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு பக்கம் ஜாக்லின் மேல ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும்ன்றத சொல்றாரு. அதுல இன்னொரு பாயிண்ட் வேற பேசுறாரு, தீபக் எவிக்ட் ஆனதுக்கான காரணம் ஜாக்லின் தான், ஜாக்லினால் தான் தீபக் எவிக்ட் ஆனாங்க. ஸோ இந்த டாப் 6ல டிசர்விங்கே இல்லாத கேண்டிடேட் ஜாக்லின் தான் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. சார் என்ன சார் பேசுறீங்க, புரியல உங்களுக்கு. ஸோ இந்த கேமை பார்த்துட்டு தான் வந்தீங்களா, புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஜாக்லின் என்னமோ பண்ணிருக்கா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட சொன்ன உடனே எல்லாம் வெளியே போனா தெரிஞ்சிடும் பிரதர், யார் எதுவா இருக்காங்க என்னவா இருக்காங்கன்ற மாதிரி வெளியே போனா தெரிஞ்சிரும்ன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்லிட்டு கிளம்பிருச்சு. இவர் வெளியே போயிட்டு திரும்ப உட்காந்து அடுத்து யார் இருக்கா, வேற யாராவது இருக்காங்கன்னா ஜாக்லினை பத்தி பேசலான்ற மாதிரி இருக்காரு. சார் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, அதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye guys.